அதாவது நல்லா படித்த பெண்ணா, படித்த ஆணா, அதாவது வந்து பார்த்தா நல்ல வேலையில் இருக்கிறவங்களா கண்டிப்பாக கிடைப்பாங்க. காரணம் என்னென்னா, புதன் வந்து கல்விக்கு அதிபதி, ஞானக்காரகன். அப்போ உங்களுக்கு புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி மாங்கல்ய ஸ்தானத்தில் போய் கல்விக்கு அதிபதி உட்காரும்போது என்ன பண்ணுறாருன்னா, உங்களுக்கு வாழ்க்கையில் நல்ல ஒரு பார்ட்னரை உங்களுக்கு உற்பத்தி பண்ணி கொடுத்துட்றாரு. நீங்கள் ஒரு பெண்ணாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல படித்த மாப்பிள்ளை, நல்ல உத்தியோகத்தில் இருக்கிறது, நல்ல வாழ்க்கையை, அதாவது நல்ல ஒரு வாழ்வாதாரத்தோடு இருக்கக்கூடிய மாங்கல்யம் உங்களுக்கு அமைச்சு கொடுத்துருவார். அதே நீங்கள் ஒரு பெண்ணாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு அதே சமயத்தில் நல்ல வரம் வந்து உங்களுக்கு தேடி வரும். நான் சொல்கிறது உங்களுக்கு எத்தனை தேதின்னா 7 தேதிக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக புதன் வந்து விருச்சிக ராசிக்கு போயிட்டாருன்னா நிச்சயமாக உங்களோட வாழ்வாதாரம் மட்டும் இல்லை, உங்களுக்கு வாழ்க்கை சூப்பராக இருக்கும். சரிங்களா? அடுத்தது பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு 4ஆம் இடம் சுகஸ்தானத்துக்கு அதிபதி அவரும் பாருங்க 7ஆம் இடத்துல தான் உட்காந்துருக்கிறார். சுகஸ்தானத்துக்கு அதிபதி 7ஆம் இடம் போய் மாங்கல்ய ஸ்தானத்தில் உட்காந்ததுனால அப்போ மாதகிரகம்னு சொல்லக்கூடிய சூரிய பகவானே உங்களுக்கு கலசர ஸ்தானத்தில் தான் உட்காந்துருக்கிறார். அப்போ உங்களுக்கு திருமண வரன் வந்து நிச்சயமாகவே இந்த மாதம் உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லா இருக்கும். குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா 16 தேதி வரைக்கும் சூரியன் வந்து உங்களுக்கு கலஸ்தரஸ்தானத்தில் தான் உட்காந்துருப்பார். அதாவது ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, 1ஆம் இடம்னா ஜென்மஸ்தானம், 2ஆம் இடம்னா தனஸ்தானம், 3ஆம் இடம்னா தைரியஸ்தானம், 4ஆம் இடம்னா சுகஸ்தானம், 5ஆம் இடம் அப்படின்னா புத்திரஸ்தானம், 6ஆம் இடம்னா ரோகஸ்தானம், 7ஆம் இடம் அப்படின்னா மாங்கல்யஸ்தானம். இதனை ஏன் சொல்றேன்னா, இது போல அந்த ஒவ்வொரு இடத்துக்கும் ஒவ்வொரு அதாவது ஒரு பவர் இருக்குது. அந்த இடத்துல போய் அந்த கிரகம் உட்காரும் போது அந்த கிரகம் அந்த பவரை கொடுத்துட்றாரு. புரியுதுங்களா? அப்போ உங்க ராசிக்கு அதிபதி வந்து சுக்கிரன் போய் கலஸ்தரஸ்தானத்துல உட்கார்ந்ததுனால மாங்கல்ய பலம் சேர்க்கிறாரு. புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி போய் பார்த்தீங்கன்னா 7ஆம் தேதிக்கு மேலே அவரும் இன்னைக்கு வந்து கலஸ்தரஸ்தானத்தில் உட்கார்றதுனால நல்ல பார்ட்னர் அமைச்சு கொடுக்குறாரு. அப்போ இது போக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 7ஆம் இடம் பொதுவாக உங்களுக்கு கலஸ்தரக்காரகன் யாருன்னா செவ்வாய் தான். அந்த கலஸ்தரக்காரகன் செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா 7 தேதி வரைக்கும் தான் தன் சொந்த வீட்டில் இருப்பார். டிசம்பர் மாதத்துக்கு உண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த டிசம்பர் மாதம் பிறக்கக்கூடிய ஒரு தருணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கார்த்திகை மாதம் 15ஆம் தேதி அன்னைக்கு, அதாவது திங்கட்கிழமை அதிகாலையில் உத்திரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் மீன ராசியில், அதாவதுன்றது வந்து சிம்ம லக்னத்தில், அது போக சனி மகா திசையில் இன்னைக்கு 347 டிகிரியில தான் இந்த டிசம்பர் மாதம் 1ஆம் தேதி பிறக்கப்படுதுங்க. இப்படி பிறக்கக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது காலபுருஷ தத்துவத்துப்படி ரெண்டாவது ராசின்னு சொல்லக்கூடிய ரிஷப ராசியில் பிறந்த உங்களுக்கு இது சாதகமான ஒரு நேரமா அல்லது பாதகமான நேரமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக இது ஒரு சாதகமான நேரமாக தான் உங்களுக்கு எல்லாமே கொடுத்துருக்குது. காரணம் என்ன அப்படின்னா, பொதுவாகவே அதாவது உங்கள் ராசியாதிபதி யாருன்னா சுக்கிர பகவான். அந்த சுக்கிர பகவான் எங்கே இருக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா 216 டிகிரியில் விருச்சக ராசியில், அதாவது செவ்வாயோடைய வீட்டில் இன்னைக்கு அனுச நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில், அதாவது சனியுடைய நட்சத்திரம் வாங்கி இன்னைக்கு விருச்சக ராசியில் உங்களுடைய ராசிக்கு அதிபதி சுக்கிரன் உட்கார்ந்துருக்கிறார். இப்படி உட்கார்ந்துருக்கக்கூடிய இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே அதாவது ரிஷப ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இன்னைக்கு சனியுடைய பார்வை வாங்கின ராசி பார்த்தா உங்கள் ரிஷப ராசி தான். ஏன்னா சனி பகவானுடைய பார்வை பார்த்தீங்கன்னா 3, 7, 10 இந்த 3 வீட்டுக்கு எப்பயுமே சனி பகவான் நல்லதை மட்டும்தான் கொடுப்பார். அப்போ சனி பகவான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதம் பார்த்தீங்க அப்படின்னா அதாவது நவம்பர் மாதம் 28ஆம் தேதி சனி பகவான் வக்கரம் வந்து நிவர்த்தி அடைகிறார். அப்போ அந்த நிவர்த்தி அடையும் போது உங்களுக்கு அந்த ஒரு பொற்காலம் அதிர்ஷ்டம் யாருக்குன்னா உங்களுக்கு தான். ஏன்னா அந்த சனி பகவான் வந்து பார்க்கும்போது உங்களுக்கு மீன ராசியிலேயே இருந்து மீன ராசியிலேயே வக்கர நிவர்த்தி அடைகிறதுனால டைரக்டாக சனி பகவான் மீனத்துல இருந்து உங்க ராசி 3ஆம் இடமா பார்க்கிறார், தைரியஸ்தானமா பார்க்கிறார். உங்க ராசிக்கு 11ஆம் இடத்துல சனி இருக்கிறார், லாபஸ்தானத்துல சனி இருக்கிறார். அப்ப சனி பகவான் சனி தடுப்பார் எவர் கொடுப்பார், சனி கொடுப்பார் எவர் தடுப்பார். சனி பகவான் கொடுக்கறது யாராலையும் தடுக்க முடியாது. அது நல்லதா இருந்தாலும் கெட்டதா இருந்தாலும் தடுக்கிற சக்தி யாருக்கிட்டுமே கிடையாது. அப்போ சனி பகவான் உங்களுக்கு இந்த வக்கர நிவர்த்தி காலம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பரான ஒரு காலம். அப்போ இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு 4.5 மாத காலமாக ரிஷபராசிக்காரங்களுக்கு தொழில் முடக்கமாக இருந்து, பண கஷ்டமாக இருந்து, கடன் பிரச்சனையாக இருந்து, குடும்ப குழப்பமாக இருந்து, ஒன்றுக்கொன்று சாதிக்க முடியாமல் நிம்மதி இல்லாமல் போராடிட்டு இருந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு நவம்பர் 28க்கு மேலே உங்களுடைய காலம் ஒரு பொற்காலமாக உங்களுக்கு கண்டிப்பாக இருக்க போகுது. அப்போ நவம்பர் 28ஓட முடியும் போது இந்த டிசம்பர் மாதத்திலிருந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பாக தான் கண்டிப்பாக அமைய போகுது. இப்படி இருக்கும்போது பொதுவாக உங்களுடைய ராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான் எங்கே இருக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கலஸ்தரஸ்தானத்தில் இருக்கிறார். எப்பயுமே ரிஷப ராசிக்காரங்களுக்கு பொதுவாகவே கலஸ்தரக்காரகன் யாருன்னா விருச்சக ராசி தான். அப்போ உங்களுடைய கலஸ்தரக்காரகன் விருச்சக ராசியில தான் உங்களுடைய ராசிக்கு அதிபதி சுக்கிரன் போய் உட்காந்துருக்கிறார். அப்படி உட்காந்துட்டாருன்னா என்ன பண்ணுவார்? அதாவது மாங்கல்ய பலம் சேர்த்து கொடுப்பார். திருமண தடையாக இருந்தவங்களுக்கு திருமண தடைகள் விலகும். ஏன்னா ரெண்டு விஷயங்கள் பாருங்க, உங்களுடைய ராசிக்கு அதிபதி சுக்கிரன், உங்களுக்கு கலஸ்தரஸ்தானத்துக்கு அதிபதி யாருன்னா இன்னைக்கு 7ஆம் இடம் விருச்சக ராசி.
அந்த விருச்சிக ராசியிலேயே போய் உங்கள் ராசிக்கு அதிபதியே சுக்கிரன் உட்கார்றார். அப்படி உட்காரும்போது என்னாகும், உங்களுக்கு திருமண தடைகள் கண்டிப்பாக விலகும். அப்போ அந்த சுக்கிர பகவான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட எது வரைக்கும் இருப்பாருன்னு பார்த்தா 20ஆம் தேதி வரைக்கும் இருப்பார். 20ஆம் தேதி வரைக்கும் இந்த டிசம்பர் 20 வரைக்கும் இன்னைக்கு வந்து சுக்கிர பகவான் வந்து உங்களுக்கு மாங்கல்ய ஸ்தானத்தில் தான் இருப்பார். அப்போ அந்த 20 தேதி வரைக்குமே உங்களுக்கு மாங்கல்ய பலம் பெருகிறதுக்கு வாய்ப்புண்டு, திருமண தடைகள் விலகிறதுக்கு வாய்ப்புண்டு. அப்போ 20 தேதிக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 7ஆம் இடத்துல இருந்து 8ஆம் இடத்துக்கு போயிடுவார். அப்போ 8ஆம் இடம் போயிட்டாருன்னா ஆயுள் ஸ்தானம். அப்போ ஆயுள் ஸ்தானம்னா உடல் உபாதிகள் சரியாகிற இடம், தொந்தரவு என்னன்னு தெரியாமலே செலவு பண்ணிட்டு இருந்த இடம், இது உங்களுக்கு ஓரளவுக்கு சரியாகிறதுக்கு வாய்ப்புண்டு. அதே சமயத்தில் அடுத்தது பார்த்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு புதன், அதாவதுன்றதை வந்து 2ஆம் இடத்துக்கு அதிபதி, உங்களுக்கு 5ஆம் இடம் புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி யாருன்னா உங்களுக்கு வந்து புதன் தான். அந்த புதன் பகவான் இப்போ உங்களுக்கு எங்கே இருக்கிறாருன்னா 6ஆம் இடத்துல இருக்கிறார். 6ஆம் இடம் அப்படின்னா அதாவது துலா ராசியில் உட்காந்துருக்கிறார். இது சுக்கிரனுடைய வீடு தான். அப்போ உங்கள் ராசிக்கு அதிபதி சுக்கிரனுடைய வீட்டில் தான் உங்களுக்கு புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி உட்காந்துருக்கிறார். அப்படி பார்த்தா புதன் பகவான் வந்து 6 தேதி வரைக்கும் துலா ராசியில் இருப்பார். அப்போ உங்களுக்கு புத்திரஸ்தானம் வந்து 6 தேதிக்குள்ளார ஒரு சிலருக்கு புத்திர செல்வத்தை கண்டிப்பாக கொடுக்கறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஏன்னா புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி சுக்கிரனுடைய வீட்டிலேயே உட்காந்துருக்கிறார். அப்போ அந்த 6 தேதி வரைக்கும் பார்த்தா ஒரு சிலருக்கு அந்த புத்திர தடைகள் விலகிறதுக்கு வாய்ப்புண்டு. அப்போ 6 தேதிக்கு மேலே எங்கே போறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசிக்கு போறாரு. உங்களுக்கு மாங்கல்ய ஸ்தானத்துக்கு போறார். அப்போ கல்விக்கு அதிபதி ஞானக்காரகன் போய் இன்னைக்கு மாங்கல்ய ஸ்தானத்தில் உட்காரும் போது, அதாவது நீங்கள் பார்க்கக்கூடிய உங்களுக்கு வரன் பார்க்குறீங்க பார்த்தா அந்த வரன் வந்து உங்களுக்கு நல்ல வரமாக அமையும். அதாவது நல்லா படித்த பெண்ணா படித்த ஆணா, அதாவது வந்து பார்த்தா நல்ல வேலையில் இருக்கிறவங்களா கண்டிப்பாக கிடைப்பாங்க. காரணம் என்னன்னா புதன் வந்து கல்விக்கு அதிபதி ஞானக்காரகன். அப்போ உங்களுக்கு புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி மாங்கல்ய ஸ்தானத்தில் போய் கல்விக்கு அதிபதி உட்காரும் போது என்ன பண்ணுறாருன்னா உங்களுக்கு வாழ்க்கையில் நல்ல ஒரு பார்ட்னரை உங்களுக்கு உற்பத்தி பண்ணி கொடுத்துட்றாரு. நீங்கள் ஒரு பெண்ணாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல படித்த மாப்பிள்ளை, நல்ல உத்தியோகத்தில் இருக்கிறது, நல்ல வாழ்க்கையை, அதாவது நல்ல ஒரு வாழ்வாதாரத்தோடு இருக்கக்கூடிய மாங்கல்யம் உங்களுக்கு அமைச்சு கொடுத்துருவார். அதே நீங்கள் ஒரு பெண்ணாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு அதே சமயத்தில் நல்ல வரம் வந்து உங்களுக்கு தேடி வரும். நான் சொல்கிறது உங்களுக்கு எத்தனை தேதினா 7 தேதிக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக புதன் வந்து விருச்சிக ராசிக்கு போயிட்டாருன்னா நிச்சயமாக உங்களோட வாழ்வாதாரம் மட்டும் இல்லை, உங்களுக்கு வாழ்க்கை சூப்பராக இருக்கும். சரிங்களா? அடுத்தது பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு 4ஆம் இடம் சுகஸ்தானத்துக்கு அதிபதி அவரும் பாருங்க 7ஆம் இடத்துல தான் உட்காந்துருக்கிறார். சுகஸ்தானத்துக்கு அதிபதி 7ஆம் இடம் போய் மாங்கல்ய ஸ்தானத்தில் உட்காந்ததுனால அப்போ மாதகரகன்னு சொல்லக்கூடிய சூரிய பகவானே உங்களுக்கு கலசர ஸ்தானத்துல தான் உட்காந்துருக்கிறார். அப்போ உங்களுக்கு திருமண வரன் வந்து நிச்சயமாகவே இந்த மாதம் உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லா இருக்கும். குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா 16 தேதி வரைக்கும் சூரியன் வந்து உங்களுக்கு கலஸ்தரஸ்தானத்தில் தான் உட்காந்துருப்பார். அதாவது ஒரு விஷயம் என்ன அப்படின்னா 1ஆம் இடம்னா ஜென்மஸ்தானம், 2ஆம் இடம்னா தனஸ்தானம், 3ஆம் இடம்னா தைரியஸ்தானம், 4ஆம் இடம்னா சுகஸ்தானம், 5ஆம் இடம் அப்படின்னா புத்திரஸ்தானம், 6ஆம் இடம்னா ரோகஸ்தானம், 7ஆம் இடம் அப்படின்னா மாங்கல்யஸ்தானம். இதனை ஏன் சொல்றேன்னா இது போல் அந்த ஒவ்வொரு இடத்துக்கும் ஒவ்வொரு அதாவது ஒரு பவர் இருக்குது. அந்த இடத்துல போய் அந்த கிரகம் உட்காரும் போது அந்த கிரகம் அந்த பவரை கொடுத்துட்றாரு. புரியுதுங்களா? அப்போ உங்கள் ராசிக்கு அதிபதி வந்து சுக்கிரன் போய் கலஸ்தரஸ்தானத்தில் உட்கார்ந்ததுனால மாங்கல்ய பலம் சேர்க்கிறாரு. புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி போய் பார்த்தீங்கன்னா 7ஆம் தேதிக்கு மேலே அவரும் இன்னைக்கு வந்து கலஸ்தரஸ்தானத்தில் உட்கார்றதுனால நல்ல பார்ட்னர் அமைச்சு கொடுக்குறாரு. அப்போ இது போக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 7ஆம் இடம் பொதுவாக உங்களுக்கு கலஸ்தரக்காரகன் யாருன்னா செவ்வாய் தான். அந்த கலஸ்தரக்காரகன் செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா 7 தேதி வரைக்கும் தான் தன் சொந்த வீட்டில் இருப்பார். அப்போ 7ஆம் தேதி என்ன பண்ணுறாரு அப்படின்னா 7ஆம் இடத்துல இருந்து 8ஆம் இடம் போகிறார். சரிங்களா? உங்களுக்கு கலஸ்தரஸ்தானத்துக்கு அதிபதி செவ்வாய் 7ஆம் இடத்துல இருந்து 8ஆம் இடம் போகிறார். அப்போ 7ஆம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா திருமணத்துக்கு சப்போர்ட் பண்ணுறாரு. 7ஆம் தேதிக்கு மேலே பார்த்தீங்கன்னா உங்களோட ஹெல்த்துக்கு சப்போர்ட் பண்ணுறாரு. அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா குரு 8ஆம் இடத்துக்கு அதிபதியும் 11ஆம் இடம் லாபஸ்தானத்துக்கு அதிபதியும் குரு பகவான். அந்த குரு பகவான் உங்களுக்கு எங்கே இருக்கிறாருன்னா 3ஆம் இடத்துல உட்காந்துருக்கிறார். அப்போ 3ஆம் இடத்துல குரு வந்து கரெக்டாக உச்சம் அடைஞ்சு உட்காந்துருக்கிறாருன்னா தைரியஸ்தானத்தில் குரு உட்கார்றது உங்களுக்கு ஒரு நல்ல பலம்தான். ஆனால் அந்த குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா 6ஆம் தேதி அன்னைக்கு, அதாவது இந்த டிசம்பர் 6ஆம் தேதி அன்னைக்கு என்ன பண்ணுறாருன்னா அந்த 3ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் 2ஆம் இடத்துக்கு வர்றாரு. 2ஆம் இடம்ன்றது தனஸ்தானம், குடும்பஸ்தானம், கல்விஸ்தானம், அது போக வாக்குஸ்தானம். கை கெட்டுறது வாய் கெட்டல, வாய் கெட்டுறது கை கெட்டல, ஜானி யாருன்னா முளம் சரிகிற மாதிரி. அப்போ ரிஷபராசிக்காரங்களுடைய நிலைமை பார்த்துட்டீங்கன்னா இன்னைக்கு பாருங்க, அப்படி எல்லாமே இன்னைக்கு இந்த மாதம் சாதகமாக தான் இருக்குது. உங்களுடைய ராசிக்கு சனி பகவான் பார்த்த 3ஆம் இடமா சனி பகவான் பார்வை பார்க்குற ராசி உங்கள் ராசியாக இருந்தாலும் அந்த வக்கர நிவர்த்தி ஆகுது. உங்களுக்கு 2ஆம் இடத்துக்கு குரு பகவான் வராரு. அதே மாதிரி பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு திருமண ஸ்தானத்துக்கு அதிபதி போய் உங்களுக்கு ஸ்ட்ராங்காக சொந்த வீட்டில் உட்காந்துருக்கிறாரு. அதே மாதிரி உங்கள் ராசியாதிபதி கட்டன்றது போய் அவர் கலஸ்தர ஸ்தானத்திலேயே உட்கார்றாரு. இந்த மாதிரி காலகட்டமெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நிச்சயமாக நீங்கள் தொட்டதை தொடங்கும், வச்சது விளங்கும், எதிர்பார்க்கறது கண்டிப்பாக நடக்கும். இந்த எதிர்பார்ப்பு உங்கள் ஜாதகம் மட்டும் நல்லா இருந்துருச்சு அப்படின்னா கண்டிப்பாக சொல்கிறேன், இந்த டிசம்பர் மாதத்தில் நீங்கள் பெரும் மாற்றத்தை நீங்கள் கண்டிப்பாக பார்க்கலாம். இது நீங்கள் அனுபவித்து பார்த்து சொல்லுங்கள், சரிங்களா? சரி நேயர்களே, உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னோட காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசிலிருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.